ஒருத்தன் முரட்டு பீஸு, இன்னொருத்தன் முட்டா பீஸு அப்படின்ற ரேஞ்சில் தான் ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட நியாய தர்மமே இல்லாம ஒரு அவுட்டை வந்து கிளைம் பண்றாங்கன்னா இவனுங்களை என்ன பண்றதுதான் சொல்றதுன்னு தான் தெரியல. இந்தியா பாகிஸ்தான் விளையாண்ட ரெண்டாவது டி ஆசிய கோப்பையில நடந்த ஒரு சம்பவம் தான். பாகிஸ்தானி பேட்ஸ்மேன் வந்து ஃபகர் சமான் வந்து ஹிருத்திக் பாண்டியா பால்ல ஒரு ஸ்லோ பால்ல வந்து அவுட் ஆகுறாரு. அது எப்படின்னா, பால் வந்து பேட்ல பட்டு சஞ்சு சாம்சன் வந்து ஸ்லோ பால்ன்றனால முன்னாடி வந்து பிடிக்கிறாரு. அந்த பிடிக்கிறது வந்து கிரவுண்ட்ல பிச் ஆகி அவர் கையில விழுந்திருக்கு, இது not out அப்படின்னு சொல்லிட்டு கிரவுண்ட்லயே பாத்தீங்கன்னா அந்த ஃபகர் சமான் வந்து ஒரு மாதிரி இது என்ன கிரேசியா இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு சிரிச்சுக்கிட்டே ஒரு மாதிரி அதிருப்தியை வெளிப்படுத்திட்டு போவாரு. பாகிஸ்தானி கேப்டனும் அதான் சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் கேட்கிறேன். ஆக்சுவலா பேட்ஸ்மேனுக்கு பக்கத்துல கீப்பர் இருப்பாரு. கீப்பர் சுத்தி இருக்கிற ஸ்பேஸ்ல வந்து கேட்ச் எது வந்தாலும் கீப்பர் தான் போய் பிடிப்பார். ஏன் அப்படின்னா அவர் கையில கிளவுஸ் இருக்கும், நார்மல் ஹேண்ட் இல்லாம பெருசா கிளவுஸ் இருக்கும். ஸோ அதனால பால் வந்து மிஸ் ஆகாம இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் மேக்சிமம் வந்து நிறைய பேர் இருந்தாலும் கீப்பர் போய் அதை பிடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுவாங்க. ஸோ கீப்பரோட கிளவுஸ் பெருசா இருக்கும். பால் வந்து ஆக்சுவலா சஞ்சு சாம்சன் பாலுக்கு கீழே வந்து அவர் பிடிச்சப்ப அவர் பாலுக்கு கீழே கிளவுஸ் இருந்துச்சு. ஆக்சுவலா ஒரு விரல் கீழே இருந்தாலே அதை வந்து கேட்சுன்னு தான் சொல்லுவாங்க. ஒட்டுமொத்த கிளவுமே கீழே இருக்கு அவர் கீழே. அந்த பாலுக்கு பிடிக்கிறப்ப அந்த பாலுக்கு கீழே சஞ்சு சாம்சனோட கிளவுஸ் இருக்கு ஃபுல்லாவே. அவர் கைது தான் அது அர்த்தம் அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும், cricket தெரிஞ்ச எல்லாத்துக்கும் தெரியும். இந்த தேவையில்லாம முட்டு கொடுக்குற மக்களுக்கு இது ஏன் தெரியலன்னு எனக்கு தெரியல கண்டிப்பா. ஸோ இந்தியா மேல இருக்க வம்பத்தினால இப்படி செய்யறாங்களா, இல்ல cricket தெரியாதனால இதை செய்யறாங்களா? இதை விட முக்கியமான விஷயம், அந்த cricket வீரர்களே அதை கிளைம் பண்றாங்க, பாகிஸ்தானி வீரர்களே கிளைம் பண்றாங்கன்றப்பதான் அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது ஒரு சேடிஸ்டா இருக்கு. வேணா மற்ற மேட்சை போய் பாருங்க, கீப்பர் கிளவுஸ் எப்படி வச்சிருக்காரு, அந்த கேட்ச் எப்படி பிடிச்சிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய கேச்சஸ் பிடிச்சிருக்காங்க. போய் செக் பண்ணி பாருங்க நண்பர்களே. நன்றி.